வணக்கம், நான் Dr. Swathika, மகப்பேறு மற்றும் நுண்துளை அறுவை சிகிச்சை நிபுணர். ஃபைப்ராய்டு கட்டிகள் நூறு பெண்களுக்கு ஸ்கேன் பண்ணோம்னா இருபது முப்பது பெண்களுக்கு ஃபைப்ராய்டு கட்டிகள் இருக்கலாம். ஸோ ஃபைப்ராய்டு கட்டிகள் இருக்குதுன்னு ஒரு டயக்னோசிஸ் வந்த உடனே மனசில் நிறைய கேள்விகள் வரும். அதாவது எதனால் ஃபைப்ராய்டு கட்டிகள் வருது, ஃபைப்ராய்டு கட்டிகளை கரைக்க முடியுமா, ஃபைப்ராய்டு கட்டிகள் கேன்சர் கட்டியா, இதனால் என்ன பிரச்சனை வரும் அப்படின்னு நிறைய கேள்விகள் வரும். ஸோ இன்னைக்கு இந்த கேள்விகளுக்கான சரியான பதிலை நம்ம பார்க்க போகிறோம். ஃபைப்ராய்டு கட்டிகள் வந்து கேன்சர் கட்டி கிடையாது. இது கர்ப்பப்பையில் இருக்கக்கூடிய செல்ல வரக்கூடிய ஒரு வகையான நார்க்கட்டிகள். ஃபைப்ராய்டு கட்டிகள் கேன்சர் கட்டிகளாக இல்லைனாலும் ஃபைப்ராய்டு கட்டிகள் வளரக்கூடிய கட்டிகள். அதாவது ஒரு ஃபைப்ராய்டு கட்டி ரெண்டு சென்டிமீட்டர்லேருந்து இருபதுலேருந்து முப்பது சென்டிமீட்டர் வரைக்கும் கூட வளரலாம். எந்த கட்டி வளரும், எவ்வளோ ஃபாஸ்ட்டாக வளரும்னு நம்மளால் முன்னாடியே கணிக்க முடியாது. ஸோ ஃபைப்ராய்டு கட்டிகள் வந்து முப்பதுலேருந்து ஐம்பது வயதில் இருக்கக்கூடிய பெண்மணிகளுக்கு நிறைய பார்க்குறோம். ஸோ இந்த வயதில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு ஹெவி பீரியட் ப்ளீடிங் இல்லை பீரியட் இஷ்யூஸ் ஏதாவது இருக்குதுன்னா ஸ்கேன் பண்ணி ஃபைப்ராய்டு கட்டி இருக்கிறதுனா பார்த்துக்கிறது நல்லது. ஸோ ஃபைப்ராய்டு கட்டி இருக்குன்னு கண்டுபிடிச்சோடனே பேஷண்ட் கேட்கக்கூடிய ஃபர்ஸ்ட் கேள்வி, மேடம் எனக்கு இந்த கட்டி எதனால் வந்தது, அதாவது பர்டிகுலராக டயட்னால வந்ததா இல்லை லைஃப் ஸ்டைல்னால வந்ததா அப்படின்னு கேட்பாங்க. ஸோ ஃபைப்ராய்டு கட்டிகள் வர்றதுக்கு ஸ்பெசிஃபிக்காக எந்த காரணமும் கிடையாது. முக்கியமாக இது வந்து உங்கள் உணவு பழக்க முறையோ இல்லை வந்து வாழ்க்கை முறையோட லிங்க்டு கிடையாது. ஸோ இந்த சேஞ்சஸ்னால ஃபைப்ராய்டு கட்டி உருவாகிறது கிடையாது. இன்ஃபேக்ட் இந்த ஃபைப்ராய்டு கட்டி வர்றதுக்கு ஒரு ஃபெமிலியல் டெண்டன்சி இருக்கலாம். அதாவது உங்கள் மதருக்கு இருக்குது இல்லை சிஸ்டருக்கு இருக்குது அப்படின்னா உங்களுக்கு ஃபைப்ராய்டு கட்டி வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகம். ஃபைப்ராய்டு கட்டிகள்னால என்னென்ன பிரச்சனை வரலான்னு பார்க்கலாம். சில பேருக்கு ஃபைப்ராய்டு கட்டிகள் இருக்கிறதே தெரியாது. ஃபைப்ராய்டு கட்டிகள் பெரிய சைஸில் வளர்ந்ததுக்கு அப்புறம் தான் வயிற்று பகுதியில் ஏதோ வீக்கம் வந்திருக்குன்னு போய் ஸ்கேன் பண்ணும்போது ஃபைப்ராய்டு கட்டிகள் இருக்கிறது தெரிய வரும். இதை வந்து நம்ம ஏசிம்டமேட்டிக் ஃபைப்ராய்டுன்னு சொல்கிறோம். சில பேருக்கு வந்து ருட்டீன் செக்கப்லேயோ இல்லை மாஸ்டர் ஹெல்த்தில் தான் வந்து இன்சிடென்டலாக ஃபைப்ராய்டு இருக்கிறத கண்டுபிடிப்பாங்க. ஸோ ஃபைப்ராய்டு கட்டிகளில் சைஸ் இம்பார்ட்டன்ட் கிடையாது. ஆனால் ச ஃபைப்ராய்டு கட்டி லொக்கேஷன் தான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். கர்ப்பப்பையில் ஃபைப்ராய்டு கட்டி எங்கே லொக்கேட் ஆகிருக்கு அதை பொறுத்து தான் சிவியரிட்டி ஆஃப் சிம்டம்ஸ் வந்து நம்ம நிர்ணயிக்கிறோம். அதாவது கர்ப்பப்பையினுடைய தசையில் இருக்கக்கூடிய கட்டிகள் இன்ட்ராமியூரல் ஃபைப்ராய்ட்ஸ் வந்து ஒரு த்ரீ டு ஃபைவ் சென்டிமீட்டர் கட்டியாக இருந்தாலுமே சிவியர் சிம்டம்ஸ் கொடுக்கும். அதாவது பீரியட் சமயத்தில் ஹெவியாக ப்ளீடிங் இருக்கிறது, ஹெவி பெயின் இருக்கிறது, இதெல்லாம் உண்டாகலாம். அதே மாதிரி கர்ப்பப்பை உள்புறத்தில் இருக்கக்கூடிய கட்டிகள் சப்மியூகோஸ் ஃபைப்ராய்ட்ஸ்ன்னு சொல்கிறோம். இது வந்து ஒரு சென்டிமீட்டர் கட்டியாக இருந்தாலே டொரன்ஷியல் ப்ளீடிங்கும் சிவியர் பீரியட் பெயினும் உண்டாக்கலாம்.
சில பேருக்கு ஃபைப்ராய்டு கட்டிகள் இருந்தாலுமே பீரியட் இஷ்யூஸ் இருக்காது. ஆனால் பீரியட் இல்லாத சமயத்தில் சில சிம்டம்ஸ் இருக்கலாம். சிவியர் பெல்விக் பெயின் இருக்கலாம், அப்பப்போ வலி வர்றது போகிறது இருக்கலாம். இல்லை ஒரு ப்ரெஷர் இருக்கும், அதாவது அடி வயிற்றுல ஏதோ ஹெவியாக கட்டி இழுக்கிற மாதிரி ஒரு சென்சேஷன் இருந்துக்கிட்டே இருக்கலாம். ப்ரெஷர் சிம்டம்ஸ் இருக்கலாம். அதாவது பெரிய கட்டியாக இருக்குது அப்படின்னா பக்கத்தில் இருக்கிற உறுப்புகள் மேலே அழுத்தம் கொடுத்து அதனால் சிம்டம்ஸ் வரலாம். எஸ்பெஷலாக யூரின் பையில் வந்து அழுத்தம் கொடுத்து யூரின் சரியாக வராது, யூரின் சொட்டு சொட்டாக வரும். இதெல்லாம் ப்ரெஷர் சிம்டம்ஸ்னு சொல்கிறோம். சப்மியூக்கஸ் ஃபைப்ராய்ட்ஸ், கர்ப்பப்பை உள்புறத்தில் இருக்கக்கூடிய ஃபைப்ராய்டு. இன்ட்ராமியூரல் ஃபைப்ராய்ட்ஸ், கர்ப்பப்பை தசையில் இருக்கக்கூடிய ஃபைப்ராய்ட்ஸ். அப்புறம் சர்வைக்கல் ஃபைப்ராய்ட்ஸ், கர்ப்பப்பை வாய் பகுதியில் இருக்கிற ஃபைப்ராய்ட்ஸ் முக்கியமாக வந்து குழந்தையின்மைக்கு ஒரு காரணமாக இருக்கலாம். ரெக்கரண்ட் அபார்ஷன்ஸ், மிஸ்கேரேஜஸ் உண்டாகலாம். இல்லை இந்த மாதிரி கட்டி இருக்கிறவங்க கன்சீவ் ஆனாங்கன்னா உங்களுக்கு ப்ரெக்னென்சி ரிலேட்டட் காம்ப்ளிகேஷன்ஸும் வரலாம். ஃபைப்ராய்டு கட்டிகளுக்கு என்னென்ன ட்ரீட்மெண்ட் ஆப்ஷன்ஸ் இருக்குன்னு பார்க்கலாம். எல்லா ஃபைப்ராய்டு கட்டிகளையும் ட்ரீட் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. சிறு கட்டிகளாக இருக்குது, சிம்டம் எதுவும் கொடுக்கல அப்படின்னா ஃபைப்ராய்டு கட்டிகளை ட்ரீட் பண்ண வேண்டாம். ஃபாலோ அப் மட்டும் பண்ணால் போதும். அதாவது ஆறு மாதத்துக்கு ஒரு வாட்டியோ இல்லை வருஷத்துக்கு ஒரு வாட்டியோ ஒரு ஸ்கேன் எடுத்து ஃபைப்ராய்டு கட்டி வளருதான்னு பார்த்துக்கலாம். பெரிய கட்டியாக இருக்குது, இல்லை சிம்டம் கொடுக்கறக்கூடிய கட்டியாக இருக்குது, தொந்தரவு கொடுக்கக்கூடிய கட்டியாக இருக்குது, வளர கட்டியாக இருக்குன்னா அதுக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணி ஆகணும். ஸோ கட்டி இருக்குன்னு கண்டுபிடிச்ச உடனே பேஷண்ட் ஸ்கேன் ரிப்போர்ட்டை கொண்டு வந்து காமிப்பாங்க. இதை கரைக்க முடியுமா டாக்டர்னு கேட்பாங்க. ஃபைப்ராய்டு கட்டியை கரைக்கிறதுக்கு சில மெடிசின்ஸும் ட்ரீட்மெண்ட் மொடாலிட்டிஸும் இருக்குது. ஆனால் இதெல்லாம் வந்து டெம்ப்ரரி தான். இந்த மாதிரி ட்ரீட்மெண்ட் ஆப்ஷன்ஸ்னால காம்ப்ளிகேஷன்ஸும் சைடு எஃபெக்ட்ஸும் உண்டாகலாம். அது மட்டும் இல்லாமல் ட்ரீட்மெண்ட் ஃபெயிலியர் ஆகலாம், அதாவது கட்டி கரையாமல் போகலாம். அதே மாதிரி இந்த ட்ரீட்மெண்ட்டை ஸ்டாப் பண்ண உடனேயே கட்டி திரும்பி வளர்ந்துடலாம். அதனால் ஃபைப்ராய்டுக்கு ப்ரைம் மொடாலிட்டி ஆஃப் ட்ரீட்மெண்ட் வந்து சர்ஜரி தான். இப்போ இருக்கிற காலகட்டத்தில் ஃபைப்ராய்டு சர்ஜரிஸை சிம்பிளிஃபை பண்ணியிருக்கோம். அதாவது நுண்துளை அறுவை சிகிச்சை, லேப்ரோஸ்கோபிக் அறுவை சிகிச்சைனால நம்மளால் ஃபைப்ராய்டு சர்ஜரினால பெட்டர் ரெக்கவரியும் ஈஸியர் பெட்டர் அவுட்கமும் கொடுக்க முடியும். நிறைய பேஷண்ட்ஸ் வந்து என்கிட்ட சொல்லுவாங்க, இந்த மாதிரி ஃபைப்ராய்டு கட்டி பெருசாக இருக்குது, இது லேப்ரோஸ்கோப்பியில் எடுக்க முடியுமா அப்படின்னு கேட்பாங்க. ஸோ பெரிய கட்டிகளாக இருந்தாலும், மல்டிபிள் ஃபைப்ராய்ட்ஸ், அதாவது நிறைய கட்டிகள் இருந்தாலும், இல்லை டிஃபிகல்ட் லொக்கேஷனில் இருக்கக்கூடிய ஃபைப்ராய்டாக இருந்தாலும் இதை வந்து நம்ம நுண்துளை அறுவை சிகிச்சை மூலியமாக ரிமூவ் பண்ண முடியும். ஸோ ஃபைப்ராய்டு சர்ஜரிஸ் என்னென்ன இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். நம்பர் ஒன், ஹிஸ்ட்ரோஸ்கோபிக் மயோமெக்டமி. அதாவது கர்ப்பப்பை உள்புறத்தில் இருக்கக்கூடிய சப்மியூக்கஸ் ஃபைப்ராய்ட்ஸை நம்ம ஹிஸ்ட்ரோஸ்கோபி மூலமாக கட் பண்ணி பீஸ் பீஸாக எடுத்துடுவோம். ஹிஸ்ட்ரோஸ்கோப்பின்னா என்னென்னா கர்ப்பப்பைக்குள்ளார கேமரா விட்டு கர்ப்பப்பை உள்புறத்தை பார்க்குறதா ஹிஸ்ட்ரோஸ்கோப்பின்னு சொல்கிறோம். பொதுவாக இது ஒரு டே கேர் ப்ரொசீஜர். காலையில் வந்து சர்ஜரி பண்ணிவிட்டு நீங்கள் ஈவினிங் வீட்டுக்கு போய்க்கலாம். ஒரு நாள் ரெஸ்ட் எடுத்துகிட்டு உங்களுடைய ருட்டீன் ஆக்டிவிட்டீஸை பண்ணிக்கலாம். ரெண்டாவது லேப்ரோஸ்கோபிக் மயோமெக்டமி.
கர்ப்பப்பை மேல் புறத்தில் இருக்குது, இல்லை இன்ட்ராமியூரல் ஃபைப்ராய்டாக இருக்குது, பெரிய ஃபைப்ராய்டாக இருக்குது அப்படின்னா நம்ம லாப்ரோஸ்கோபி மூலமாக கர்ப்ப லாப்ரோஸ்கோபி மூலமாக அந்த ஃபைப்ராய்டை எடுத்துட்டு கர்ப்பப்பையில் லாப்ரோஸ்கோபி மூலமாகவே ஸ்ட்ராங்காக தையல் போட்டுடுவோம். இந்த மாதிரி ப்ரொசீஜர் யூஸ்வலாக hospital stay one to two days இருக்கும். ஒன் வீக் ரெஸ்ட் எடுத்துகிட்டு நீங்கள் ருட்டீன் ஆக்டிவிட்டீஸ்க்கு போய்க்கலாம். சப்போஸ் நீங்கள் நாற்பத்தைந்து வயதுக்கு மேலே உள்ள பெண்மணியாக இருக்கீங்க, உங்களுக்கு ஃபைப்ராய்ட்ஸ் இருக்குது, ஃபைப்ராய்ட்ஸ்னால சிம்டம்ஸும் இருக்குது. அப்போ கர்ப்பப்பை எடுக்கிற சர்ஜரி, அதாவது uterus removal surgery, laparoscopic hysterectomy ஒரு பெட்டர் ஆப்ஷனாக இருக்குது. இந்த மாதிரி ஃபைப்ராய்ட்ஸ் இருக்கவங்க யூஸ்வலாக என்கிட்ட கேட்பாங்க, இந்த வயசில் கட்டி மட்டும் எடுத்தால் பரவாயில்லையா அப்படின்னு கேட்பாங்க. ஆனால் பொதுவாக இந்த வயசில் கட்டி மட்டும் எடுத்தோம்னா உங்களுக்கு பெருசாக சிம்டம் ரிலீஃபும் இருக்காது, அதே மாதிரி கட்டி திரும்பி வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஸோ இவங்களுக்கு வந்து லாப்ரோஸ்கோபிக் ஹிஸ்ட்ரெக்டமி தான் பெஸ்ட் ஆப்ஷன். ஸோ கர்ப்பப்பை எடுக்கிறதுனாலே பெண்களுக்கு ரொம்ப ஹெசிடேட் பண்ணுவாங்க. அதாவது ஃப்யூச்சரில் அவங்க வீக் ஆகிடுவாங்க, டயர்ட்னஸ் அதிகமாக வந்துடும், போன் வீக் ஆகிடும், இந்த மாதிரி நிறைய மிஸ்கன்செப்ஷன்ஸ் இருக்குது. ஸோ முக்கியமாக நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும்னா, கர்ப்பப்பை எடுக்கும்போது மெனோபோஸ் ஆகிடுறதில்ல. ஏன்னா நம்ம மோஸ்ட் ஆஃப் the time வந்து ஓவரீஸை ரீட்டைன் பண்ணுவோம். ஓவரீஸ்லேருந்து தான் பெண்ணுக்கு வந்து ஃபீமேல் ஹார்மோன் செக்ரேட் ஆகுது. ஸோ கர்ப்பப்பை மட்டும் எடுக்கிறதுனால அவங்களுக்கு பெருசாக பின் விளைவுகள் இருக்கிறது கிடையாது. முக்கியமாக பார்த்தோம்னா நிறைய பேர் வந்து ரொம்ப வருஷமாக ஹெவி பீரியட் ப்ளீடிங்னாலேயோ இல்லை வந்து பீரியட் பெயின்னாலேயோ கஷ்டப்பட்டுக்கிட்டு இருப்பாங்க. இவங்களுக்கு கர்ப்பப்பை சர்ஜ் ரிமூவல் சர்ஜரி பண்ணுறதுனால அவங்க குவாலிட்டி ஆஃப் லைஃப் தான் இம்ப்ரூவ் ஆகும். பொதுவாக நிறைய பேஷண்ட்ஸ் வந்து காம்ப்ளிகேஷன்ஸோடு வருவாங்க. சிவியர் சிம்டம்ஸ் இருக்கும், ஆறு கிராம் he அஞ்சு கிராம் தான் ஹீமோக்ளோபின் இருக்கும், ஹெவி பீரியட் ஃப்ளோ இருக்கும், ரெண்டு மணி நேரத்துக்கு ஒரு வாட்டி பேட் சேஞ்ச் பண்ணுவாங்க, லிவர் சைஸில் கிளாட் விழும். ஆனால் இவங்களுக்கு வந்து நம்ம சர்ஜரி அப்படின்னு ஒரு ஆப்ஷன் ஆஃபர் பண்ணும்போதே தயங்க ஆரம்பிச்சிருவாங்க. சர்ஜரியை எப்படியாவது நம்ம டிலே பண்ணிடலான்னு அப்படியே யோசிப்பாங்க. அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு மூணு வருஷம்க்கு அப்புறம் திரும்பி வருவாங்க காம்ப்ளிகேஷன்ஸோட. இந்த சமயத்தில் அவங்களுக்கு சர்ஜரியே காம்ப்ளிகேட்டடாக இருக்கும், ரெக்கவரியும் டிலே டிலே ஆகி தான் வரும். ஸோ இதுக்கு முக்கியமான காரணம் என்னன்னு பார்த்தோம்னா சர்ஜிக்கல் ஆங்ஸைட்டின்னு சொல்கிறோம். அதாவது சர்ஜரி பற்றிய ஒரு பயம், ஒரு அன்சர்டனிட்டி, அதாவது இந்த சர்ஜரிக்கு அப்புறம் நம்ம லைஃப் எப்படி மாறிடுமோன்னு ஒரு அச்சம் இருந்துக்கிட்டே தான் இருக்கும். இது ஒரு இயல்பான ஃபீலிங் தான். ஆனால் இது வரும்போதெல்லாம் நம்ம மனசில் என்ன நினைக்கணும்னா, சர்ஜரி டிலே பண்ணுறதுனால அதனால் வரக்கூடிய பின் விளைவுகள் தான் அதிகமாகுமே தவிர ப்ராப்ளம் வந்து ரிசால்வ் ஆகாது. ஸோ எப்படி இந்த சி சர்ஜிக்கல் ஆங்ஸைட்டிலேருந்து வெளியே வர்றது அப்படின்னு பார்த்தோம்னா, உங்கள் டாக்டர்கிட்ட நீங்கள் கம்யூனிகேட் பண்ணணும், உங்கள் கன்சர்ன்ஸை எடுத்து சொல்லணும். இந்த மாதிரி எனக்கு இப்படி பயம் இருக்குது அப்படின்னு சொல்லணும். ஃபைப்ராய்ட்ஸ் பற்றி கம்ப்ளீட்டாக தெரிஞ்சுக்குங்க, ஃபைப்ராய்ட் சர்ஜரியை பற்றி அந்த என்டையர் ப்ராசஸை பற்றி படிச்சுக்குங்க, தெரிஞ்சுக்குங்க. இதை விட ரொம்ப முக்கியமானது ஒரு டாக்டர் பேஷண்ட் ரிலேஷன்ஷிப். உங்கள் டாக்டர் கூட ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப் டெவலப் பண்ணுறதுனால, ஒரு நல்ல ரேப்போ டெவலப் பண்ணுறதுனால நீங்கள் இந்த ப்ரொசீஜரை ஒரு கான்ஃபிடென்ஸோட கோ த்ரூ பண்ண முடியும். அதே மாதிரி அதுலேருந்து சீக்கிரமாகவும் ரெக்கவர் ஆக முடியும். Thank you.